தேனி மாவட்டத்தில் குளத்தில் 30 அடி ஆழத்திற்கு மேல் மண் எடுப்பதற்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் விவசாயிகள் சங்கத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பகுதியில் உள்ளது வேளாண் குளம். இந்த குளத்தில் தேக்கி வைக்கப்படும் நீரை பயன்படுத்தி 500க்கும் மேற்பட்ட ஏக்கர் விட நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இந்த நிலையில் குளத்தில் 3 முதல் 5 அடி உயரத்திற்கு மண் மேவியதால் அதிக நீரை தேக்கி வைக்க முடியாத நிலையில் குளத்தில் விவசாயிகள் மண் எடுப்பதற்கு அரசு அனுமதி அளித்தது. இதனால் அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் குளத்தில் மண்ணை எடுத்து நிலங்களில் கொட்டி வந்தனர். இதனிடையே அந்த குளத்தில் ஒரே பகுதியில் 30 அடி ஆழத்திற்கு மேல் மண் வெட்டி எடுத்து வருவதைக் கண்ட அப்பகுதி விவசாய சங்கத்தினர் மண் வெட்டி எடுத்து வந்தவர்களிடம் எதிர்ப்பு தெரிவித்தனர். தகவல் அறிந்து பெரியகுளம் பொதுப்பணித்துறை உதவி செயற் பொறியாளர் மற்றும் அதிகாரிகள் வருவதை அறிந்த நிலையில் குளத்தில் மண்வெட்டி எடுக்க பயன்படுத்தப்பட்ட JCB மற்றும் டிராக்டர்களுடன் மண்வெட்டி எடுத்த நபர்கள் தப்பி ஓடினர். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் விவசாய சங்கத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக விவசாய சங்கத்தினர் கூறுகையில், விவசாயத்திற்கு நீர் திறக்கப்படும் மதகு பகுதி 40 அடி உயரத்திற்கு மேல் இருக்கும் நிலையில் விவசாயத்திற்கு நீர் திறக்க முடியாத நிலை ஏற்படும் என குற்றம் சாட்டுவதோடு அரசு அனுமதியுடன் விவசாயிகள் மண் எடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஆனால் ஒரே இடத்தில் 40 அடி ஆழம் வரை மண் வெட்டி எடுப்பதால் விவசாயிகளுக்கு எந்த பயனும் இல்லாத நிலையில் குளத்தில் 5 அடி ஆழம் வரை மட்டுமே மண் எடுக்க வேண்டும் என தற்பொழுது ஒரே இடத்தில் 40 அடி ஆழத்திற்கு மண் வெட்டி எடுத்து இடத்தை சமப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கவர்மெண்ட்டில் அனுமதி பெற்று விவசாயிகள் வந்து மண்ணள்ளி அவர் நிலத்தில் போட்டுக்கிருக்காங்க. அதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. இப்போ எங்களுக்கு என்ன நிலைமைன்னா, ஒரே இடத்துல 40 அடி 50 அடி ஆழமாக எடுத்து மண்ணள்ளி போகிறதுனால அதில் விவசாயிகளுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. இந்த நீர் ஊற்று பிடிச்சிக்கிறது, அந்த வர்ற வாய்க்கால் தண்ணி பூராமே வாய்க்கால் பூரா சேதப்படுத்துறது, இப்படி ஒரு சமாச்சாரம் இருக்குது. இதைத்தான் நாங்கள் வந்து அள்ளக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். இந்த இப்படி ஆழமாக அள்ளுறதுனால எங்களுக்கு எந்த விதமான எங்களுக்கு பிரயோஜனமும் இல்லை. மடை வந்து 40 அடிக்கு மேலே இருக்குது. இதுக்கு அள்ளுறது 40 அடி கீழே அள்ளுறாங்க. என்னன்னு கேட்டால் அதிகாரியை வந்து அள்ள சொல்கிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதிகாரியை காசை வாங்கிட்டு அள்ளி அள்ளி விடுறாங்க வைக்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துக்கிட்டு இருக்கு எங்களுக்கு.
ஏஇ எஸ்டிஓ கேட்டால் விவசாயிகள் உங்களுக்கு என்ன தெரியும் மட்டும் போகிறாரு அப்படின்னு
ஏஇ எஸ்யூ எல்லாம் கூப்பிட்டு நாங்கள் பலவிட சொல்லிட்டோம். அவங்க சொல்லிட்டோம். அவங்கள்ட்ட நேரடியாக வந்தாங்க, அவங்கள்ட்ட நாங்கள் சொல்லிட்டோம். நீங்கள் எங்கே வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கங்க, வச்சுங்க, போய்க்கிங்க, நடவடிக்கை எடுத்துக்கங்க, எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் அரசுக்கிட்ட நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறுப்பற்ற பேச்சு பேசிட்டு போகிறாங்க.
அரசு தலையிட்டு அள்ளிக்கு இருந்த வண்டியை வந்து விரட்டி விட்றாங்க.
அள்ளிக்கு இந்த வண்டியை அள்ளிக்கு இந்த ஜேசிபி 2 JCB ஒரு 10-15 டிராக்டர் இருந்ததும் தகவல் வர்றது தெரிஞ்ச உடனே உடனே அப்புறப்படுத்திட்டாங்க, உடனே போக சொல்லிட்டாங்க.
2 ஜேசிபி அந்த போட்டோ வீடியோலாம் இருக்குன்னு காமிச்சு செல்ல காமி
இப்படி வந்து அதுக்குண்டான இப்போ அதுக்குண்டான எவிடன்ஸ் பூரா எங்கிட்ட இருக்கு. எந்த ஜேசிபி எந்த டிராக்டர் வைக்கிறது பூரா எங்கள்கிட்ட இருக்குது. அதனால் அரசு வந்து இது உடனடியாக
மூஞ்ச காட்டியா.
அதிகாரி அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதை சரி செய்யும் மாதிரி நாங்கள் கேட்டுக்கிறோம். நாங்கள்.